இந்த ஒரு வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது என்பதை நீங்களே பார்ப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பலவிதமான எளிய வழிகளை காட்டி தந்திருக்கிறார்கள். எந்த பணத்தாலும் எந்த அதிகாரத்தாலும் சாதிக்க முடியாத பல விடயங்களை சர்வசாதாரணமான மிக சிறிய அமல்களின் மூலமாக சாதித்து காட்ட முடியும் என்ற வழிமுறையை நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் நாம் நம்முடைய விடயங்களை அமைத்து கொண்டால் ஒரு ரூபாய் கூட செலவழிக்க தேவையில்லை. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை செழிப்பானதாக மாற்றுவான், நம்முடைய கவலைகளை அடியோடு இல்லாமலாக்கிவிடுவான், நம்முடைய எல்லா தேவைகளையும் நினையாப்புறத்தால் அவனை நிறைவேற்றிவிடுவான். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த விடயம் தஃப்சீருல் முனீர்ல சூரத்து தலாக்குடைய தஃப்சீருக்கு கீழால் பதியப்பட்டிருக்கிறது. அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட விரைந்து வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் சாலிமை காணவில்லை, யாரோ என்னுடைய மகன் சாலிமை கடத்தி கொண்டு சென்று விட்டார்கள், அதனால் என்னுடைய மகனை கண்டுபிடித்து தாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையிடுகிறார். உடனே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களை அனுப்பி சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேட வைத்திருக்க முடியும். நபி அவர்களுடைய சமூகத்திலே பெரும் பெரும் வீரர்கள், இந்த உலகம் கண்டிராத மாவீரர்கள் எல்லாம் இருந்தார்கள். உதாரணமாக ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு 100க்கு மேற்பட்ட யுத்தங்களிலே தளபதியாக சென்று ஒரு யுத்தத்தில் கூட தோல்வியை சந்தித்தது கிடையாது. இந்த சஹாபி நபி அவர்களுடைய சமூகத்திலே இருந்தார். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய பேரை கேட்டாலே ரோமர்கள் நடுங்கினார்கள். இந்த சஹாபி நபி அவர்களுடைய சமூகத்திலே இருந்தார். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஈஜிப்டை வெற்றி கொண்ட சஹாபி, இவர் அந்த சமூகத்திலே இருந்தார். அபூ உபைதா ஆமிர் பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்ட சஹாபி. இப்படியாப்பட்ட படை தளபதிகள் பெரும் பெரும் வீரர்கள் எல்லாம் நபி அவர்களுடைய மஜ்லிஸிலே இருந்தார்கள். ஆனால் நபி அவர்கள் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து 100 பேரை அழைத்து கொண்டு வலது பக்கமாக சென்று தேடுங்கள், அபூ உபைதா நீங்கள் ஒரு 50 பேரை கூட்டிக் கொண்டு தெற்கு பக்கமாக தேடுங்கள், அம்ர் இப்னு ஆஸ் நீங்கள் ஒரு 20 பேரை கூட்டிக் கொண்டு வடக்கு பக்கமாக சென்று தேடுங்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் நீங்கள் ஒரு 20-25 பேரை கூட்டிக் கொண்டு இந்த பக்கமாக சென்று தேடுங்கள் என்று நபி அவர்கள் யாரையும் அனுப்பவில்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அப்படி செய்யவில்லை? அந்த சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் கட்டளையிட்டிருந்தால் அவர்கள் நிச்சயமாக சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கையோடு எங்கிருந்தாலும் கண்டுபிடித்து கூட்டிக் கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் இந்த வழிமுறையை நபி அவர்கள் காட்டவில்லை. அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அவர்களை அல்லாஹ்வுடன் நபி அவர்கள் தொடர்பு படுத்தினார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களுக்கு பிரச்சனை வந்தால் நீங்கள் அல்லாஹ்விடம் மட்டும் தான் செல்ல வேண்டும், அவனிடத்தில் மட்டும் தான் முறையிட வேண்டும் என்ற வழிமுறையை தான் நபி அவர்கள் காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய மகனை காணவில்லையா? எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்களும் உங்களுடைய மனைவியும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை அதிகமாக சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த வார்த்தை ஒரு ஆச்சரியமான வார்த்தை, தெய்வீக சக்திகள் பொருந்திய வார்த்தை. இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு அம்சமாக இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்ரை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த விதமான கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சரி, இந்த வார்த்தையை நாங்கள் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி விடுவான். இந்த வார்த்தையை தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னார்கள். அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களுடைய இந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷமடைந்து நிச்சயமாக செய்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று தான் சொன்னார்களே தவிர, என்னுடைய மகனை கண்டுபிடித்து கொடுங்கள் என்று உங்களிடத்திலே வந்து சொன்னால் நீங்கள் இந்த திக்ரை எனக்கு சொல்லித் தாருங்களேன் என்று அவர் மூளையை போட்டு யோசிக்கவில்லை. நபி அவர்களுடைய வார்த்தையில் 100க்கு 100 நம்பிக்கை இருந்தது. நபி அவர்களிடத்திலே விடை பெற்று வீட்டுக்கு வருகிறார்கள். மனைவி ஆவலுடன் தன்னுடைய கணவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அவர்கள் சந்தோஷம் அடைந்த நிலையிலே வீட்டுக்கு வந்தார்கள். இந்த முகத்துடைய சாயலை பார்த்த மனைவி என்ன நினைத்தார்கள் என்றால், என்னுடைய மகன் கிடைத்து விட்டார் போல் இருக்கிறதே என்று எண்ணும் அளவுக்கு சந்தோஷம் அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அவர்களுடைய முகத்தில் இருந்தது. மனைவி கேட்டார், நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? உடனே அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இப்படித்தான் என்னுடைய மகனுடைய விடயத்தை நபி அவர்களிடத்திலே சொன்னேன். அதற்கு நபி அவர்கள், நீங்களும் உங்களுடைய மனைவியும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லும்படி சொன்னார்கள். உடனே நான் அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு உங்களிடம் வந்திருக்கிறேன் என்று சொன்ன கண்ணியமானவர்களே, அந்த மனைவிடத்திலே மார்க்கப்பட்டு இருந்தது, தீன் இருந்தது. அந்த மனைவி கணவன் மீது பாயவில்லை, கணவனுக்கு குரலை உயர்த்தி பேசவில்லை. நீங்கள் என்ன இப்படி வருகிறீர்கள், மகனை காணோம் என்று நபி அவர்களிடத்திலே சொன்னால் நபி அவர்கள் திக்ரை செய்யும்படி கூறுகிறார்கள் என்று மார்க்கம் அற்ற பெண்ணை போல அந்த இடத்திலே அந்த மனைவி நடக்கவில்லை. கண்ணியமானவர்களே, நன்றாக இந்த இடத்திலே ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குடும்பம் மார்க்கம் அடிப்படையில் இருப்பதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருப்பது மனைவி தான். மனைவிடத்திலே தீன் அதிகமாக இருந்தால் அந்த குடும்பம் தீனுள்ள குடும்பமாக மாறும். அந்த அடிப்படையில் இந்த மனைவிடத்திலே மார்க்கம் இருந்தது. கணவன் வந்து விடயத்தை சொன்னவுடன் மனைவி என்ன சொன்னார்? பிரச்சனை கிடையாது, நபி அவர்கள் சொன்னால் அதிலே 1000 அர்த்தங்கள் இருக்கும், உடனடியாக இந்த நொடியிலிருந்து அந்த திக்ரை நானும் நீங்களும் செய்வோம் என்று சொல்லி இருவரும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்ரை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, சில நாட்கள் செல்லல்ல, யார் சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடத்தி வைத்துக் கொண்டிருந்தார்களோ இவர்கள் பெரும் ஆட்டு மந்தையை சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கொடுத்து இதை மேய்த்து விட்டு வா என்று அனுப்புகிறார்கள். சாலிம் ரலியல்லாஹு அவர்கள் ஆடுகளை மேய்த்து மேய்த்து மதீனாவுக்கே வந்து சேர்ந்து விட்டார்கள். இவர்களை அறியாமல் இவர்கள் மதீனாவுக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். எல்லாமே திட்டமிட்ட அல்லாஹுடைய ஏற்பாடு. கண்ணியமானவர்களே, அவுஃப் இப்னு மாலிக் அல்-அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ளால் இருக்கிறார்கள். ஆடுகள் கத்தும் சப்தம். கதவை திறந்து பார்த்தால் பெரும் ஆட்டு மந்தைக்கு நடுவில் தன்னுடைய காணாமல் போன மகன் சாலிம் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். உடனே தன்னுடைய மகனை கட்டித் தழுவி என்ன செய்தார்கள்? தன் எல்லா ஆட்டு மந்தைகளையும் தான் சொந்தமாக்கி கொண்டார்களா? இல்லை. கண்ணியமானவர்களே, மார்க்க பற்றும் இருந்தது, அல்லாஹுடைய பயமும் இருந்தது, ஹலால் ஹராமில் பேணுதலும் இருந்தது. சாலிம் ரலியல்லாஹு அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு சென்று நடந்த விடயத்தை சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்குகிறார். சூரா தலாக்குடைய ஆயத்தை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொண்டு இறங்குகிறார்கள். வமை யத்தகில்லா, யார் அல்லாஹுவை பயந்து வாழ்கிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, பிரச்சனைகளிலிருந்து வெளியாகக்கூடிய வழியை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்துவார். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், நினையா புறத்தால அல்லாஹ் அவருக்கு ரிஸ்க் அளிப்பான் என்ற ஆயத்தை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொண்டு இறங்குகிறார்கள். கண்ணியமானவர்களை, அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள்ட்ட போய், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்ன பிரகாரம் அந்த திக்ரை நாங்கள் இருவரும் ஓதினோம், அதனுடைய பரக்கத்தால் என்னுடைய மகன் கிடைத்து விட்டான். கிடைத்தது மட்டுமல்ல, கிதாபுல எழுதுறாங்க, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறார்கள், 5000 ஆடுகள், ஹம்சத்து ஆலாஃப், 5000 ஆடுகளை சாலிம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். இது எனக்கு ஹலாலா ஹராமா என்று கேட்கிறார்கள். கண்ணியமானவர்கள், இந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குகிறான். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு நினையா புறத்தால் அவன் ரிஸ்க் அளிப்பான், அவன் வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்வான் என்ற ஆயத்து இறங்குகிறது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுஃப் இப்னு மாலிக் அல்-அஷ்ஜஇ ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அந்த 5000 ஆடுகளும் உங்களுக்குத்தான், அல்லாஹ் இதுவிடமாக ஆயத்தை இறக்கிவிட்டான் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு நம்முடைய உடம்பிலே மெய் சிலிர்க்க வைக்கிறது கண்ணியமானவர்களே. நபி அவர்களுடைய வார்த்தையில் எந்த அளவுக்கு நம்பிக்கை இந்த சஹாபாக்களுக்கு இருந்தது, அந்த நம்பிக்கையுடன் இந்த திக்ரை ஓதி வந்தார்கள். காணாமல் போன மகனும் கிடைத்தார். போனஸாக அல்லாஹ் 5000 ஆடுகளையும் கொண்டு வந்து சேர்த்தார். அதுவும் இவர்கள் தேடி போகல்ல, இவர்கள் இருக்கும் இடத்துக்கே அல்லாஹ் மகனையும் அனுப்பினான், 5000 ஆடுகளை அனுப்பினான். அல்லாஹ் தன்னை விரும்பக்கூடியவர்களுக்கு, தன்னை பயப்படக்கூடியவர்களுக்கு ரிஸ்கை காலடிக்கு கொண்டு வந்து சேர்ப்பான் என்பதற்கு இந்த சம்பவம் பெரிய ஆதாரமாக இருக்கிறது. ஆகவே இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை நாங்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் ஓதி வருவோம். பிரச்சனை உள்ள சந்தர்ப்பத்தில், கவலை உள்ள சந்தர்ப்பத்தில், கஷ்டம் உள்ள சந்தர்ப்பத்தில், கடன் உள்ள சந்தர்ப்பத்தில், நோயுள்ள சந்தர்ப்பத்தில் ஓதி வந்தால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுவான். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.